புதுச்சேரியில் பெரியார் நகரைச் சேர்ந்த ருத்ரேஷ் கஞ்சா தொழில் போட்டியில் கொலை செய்யப்பட்டார். அரியாங்குப்பத்தில் முன்விரோத தகராறில் ஆனந்த் என்பவர் அடித்து கொலை செய்யப்பட்டார். இச்சம்பவங்களைத் தொடர்ந்து சீனியர் எஸ்பி நாரா சைத்தன்யா உத்தரவின் பேரில் எஸ்பி வீரவல்லவன் தலைமையில் ரெட்டியார்பாளையம் இன்ஸ்பெக்டர் முத்துக்குமரன், சப் இன்ஸ்பெக்டர்கள் கலையரசன், சந்திரசேகர், ரவிவர்மன், விஷ்ணு பிரதாபன் மற்றும் போலீசார் ரெட்டியார்பாளையம், ஜேஜே நகர், மூலக்குளம், பெரம்பை ரோடு ஆகிய பகுதிகளில் உள்ள வீடுகளில் மோப்பநாய் பைரவாவுடன் சென்று கஞ்சா, ஆயுதங்கள், நாட்டு வெடிகுண்டுகள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளதா என சோதனை நடத்தினர். அதேபோல் முதலியார்பேட்டை மற்றும் பெரியகடை காவல் நிலையத்திற்குட்பட்ட செஞ்சி சாலை, மிஷன் வீதி, வானரப்பேட் ஆகிய பகுதிகளில் இன்ஸ்பெக்டர் ஜெய்சங்கர் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர் முருகன் மற்றும் போலீசார் அப்பகுதியில் உள்ள வீடுகளில் சந்தேகத்திற்கிடமான வகையில் கஞ்சா விற்கும் இடங்கள், பெட்டி கடைகளில் குட்கா பாக்கெட்டுகள் விற்கப்படுகிறதா என சோதனை மேற்கொண்டனர். செல்வா 1.
என்ன வேலை செய்யறான்னு சொல்லு. வெயிட் வேலைக்கு போறோம். எவ்வளோ நல்லா இருக்கு. கடைசி கேஸ் எப்போ வந்தா? தாய் தானே, ஆனால் கண்டிக்க வேண்டியதானே?